தைப்பூச திருநாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் முருகப்பெருமானுக்கான விழா, பத்து நாள் திருவிழா, பனிரெண்டு நாள் திருவிழா, ஒன்பது நாள் விழா என்றெல்லாம் சீரும் சிறப்புமாக விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற அற்புதமான தருணம். எங்கு பார்த்தாலும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லியபடி காரைக்குடியிலிருந்தும் சிவகங்கை உள்ளிட்ட சுற்றுவட்டார மாவட்டங்களிலிருந்தும் மதுரையிலிருந்தும் கூட பழனி என்கிற பழனியம்பதி நோக்கி பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கிற பக்தர்கள் கிட்டத்தட்ட பழனியை நெருங்கி கொண்டிருக்கிற தருணம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழனி பாத யாத்திரை என்பதற்கு காரைக்குடி எனப்படுகிற செட்டிநாட்டு மக்களே முதல் காரணம், முழுமையான காரணம். இவர்கள்தான் சுமார் நூற்று அறுபது நூற்றி எழுபது வருடங்களுக்கு முன்னாடி பாத யாத்திரையா முருகப்பெருமான பழனிக்கு போய் தரிசனம் பண்ணாங்க. இதையொட்டி அடுத்தடுத்து எல்லா தரப்பினரும் எல்லா ஊர்களில் இருந்தும் பாத யாத்திரையா பழனிக்கு வர தொடங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பழனிக்கு பாத யாத்திரையா செல்லும்போது ஒட்டன் சத்திரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஒட்டன் சத்திரத்துக்கு பக்கத்துல சாலையோரத்திலேயே ஒரு முருகப்பெருமான் கோவில் ஒன்று இருக்கு. மிக மிக சக்தி வாய்ந்த முருகன் கோவில் இது அப்படின்றது பழனி பக்தர்கள் சொல்லுகிற வியப்பான விஷயம். அந்த முருகப்பெருமானுடைய திருநாமம் குழந்தை வடிவேலன், குழந்தை வேலன். பரீட்சையில பாஸ் பண்ணிட்டோம். அப்படி பாஸ் பண்ணிட்டா, அதிக மார்க் வாங்கிட்டா அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறதுக்கு உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அக்கம் பக்கத்துக்காரங்களுக்கும் என்ன தருவோம்? சாக்லேட் தருவோம், மிட்டாய் தருவோம். இப்படி இனிப்பு கொடுக்கறது வழக்கம். ஒட்டன்சத்திரத்தில் குழந்தை வேலப்பர் கோவிலில் தேர்வில் ஜெயிக்க நிறைய மதிப்பெண்கள் வாங்க வேண்டிக்கிட்டு குடும்பம் நல்லா இருக்கணும், கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும், நல்லபடியான குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு முருகனுக்கு மிட்டாய் தரது அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்க வழக்கமாக இருக்குது. திண்டுக்கல்லேருந்து பழனி செல்கிற வழியில் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ஒட்டன்சத்திரம். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட் பகுதி இந்த ஒட்டன்சத்திரம். இங்கிருந்து பழனி போகிற பாதையில் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர், ஒட்டன்சத்திரத்துலேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் போனாக்க குழந்தை வேலப்பர் கோயிலை நாம் தரிசனம் பண்ணலாம். கருவறையில் குழந்தை வடிவில் கையில் வேலோடு இருக்கிறதுனால குழந்தை வேலப்பர் அப்படிங்கிற திருநாமம் இவருக்கு. பழனி பாத யாத்திரை பக்தர்கள் குழந்தை வேலப்பரை தரிசித்து மிட்டாய் வழங்கிட்டு தான் பழனிக்கு அதுக்கு அடுத்தப்பல நடையை தொடருவாங்க. இதே இந்த வேளையில் ஒட்டன்சத்திரத்திலிருந்து குழந்தை வேலப்பர் ஆலயம் வரைக்கும் ஏகப்பட்ட மிட்டாய் கடைகள் தற்காலிகமாக முளைச்சிருக்கும். குழந்தை வேலப்பர் இல்லையா, அதனால தான் திருமணம், பிள்ளை வரம் முதலான வேண்டுதல்களோடு வர்ற பக்தர்கள் குழந்தை வேலப்பருக்கு மிட்டாயாக கொடுத்து நைவேத்தியம் பண்ணுவாங்க.
முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ ஷஷ்டி திதியிலையோ நாமளே கூட பாத யாத்திரை நாள் இல்லாத தருணங்களில் கூட குழந்தை வேலப்பரை நாம் தரிசனம் பண்ணலாம். குழந்தை வேலப்பருக்கு செந்நிற வஸ்திரங்கள் சார்த்தி, செவ்வரளி மாலை சார்த்தி, நெய் தீபம் ஏற்றி வச்சு வழிபடலாம். மிட்டாய் இல்லாட்டினா சாக்லேட்டு அப்படின்னு சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்யலாம். அங்கே கோ கோயிலுக்கு நம்ம போலவே வந்திருக்கிற பக்தர்களுக்கு அந்த மிட்டாயை பிரசாதமாக வழங்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு இருக்கிற கல்வியில் இருக்கிற தடைகள் நீங்கும், தேர்ச்சி பெறுவார்கள், நல்ல மதிப்பெண் பெறுவார்கள், உயர் கல்வியில் அவங்க நினைச்சதுபடி சாதனைகளெல்லாம் படைப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது ஒரு ஐதீகம். இதே போல் சோமவாரத்தில் அப்படின்னு சொல்லப்படுற திங்கட்கிழமை, சோமவாரம்னா திங்கட்கிழமை, ஷஷ்டி, கார்த்திகை, செவ்வாய், வெள்ளி இந்த மாதிரியான தருணங்களில் குழந்தை வேலப்பருக்கு அபிஷேகம் செய்கிறதா வேண்டிக்கிட்டு அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பாத யாத்திரையாக தான் இந்த பக்கம் வரணும்னு இல்லை, பழனிக்கு, ஒட்டன்சத்திரத்துக்கு, இல்லை பக்கத்தில் இருக்கிற கன்னிவாடி கிராமத்துக்குன்னு இந்த பக்கம் எப்போ வந்தாலும் சரி குழந்தை வேலப்பனை தரிசித்து மிட்டாய் கொடுத்து வேண்டிக்கங்க. உங்கள் வாழ்க்கையையே இனிக்கச் செய்வான் குழந்தை வேலன். குழந்தை வேலனுக்கு அரோகரா, ஞான குமரனுக்கு அரோகரா.